தேவன்அனுப்புகிற காற்று, தேவன் அனுப்புகிற காற்று அப்படிங்கிற தலைப்புல உங்களோட ஒரு 8 வசனம் சொல்ல போறேன். தேவன் அனுப்புகிற காற்றை குறித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். கொஞ்ச நேரத்துல இந்த வார்த்தைகளை நான் சொல்லி முடிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது எண்ணாகம புத்தகம் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல நாம் படிக்கும்போது படிங்க. எண்ணாகமம் 11:31.
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று
ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து
சமுத்திரத்திலிருந்து
காடைகளை அடித்துக் கொண்டு வந்து
காடைகளை அடித்துக் கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கமும்
பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள், இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது.
தரையின் மேல் 2 முழ உயரத்துக்கு விழுந்து கிடந்தது.
விழுந்து கிடக்க செய்தது.
அல்லேலூயா. இப்ப ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கானான் அப்படிங்கிற தேசத்துக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டு போறவருக்கு சாப்பாடு போட தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும். தண்ணி கொடுக்க தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனா இவங்க எல்லாம் கேட்கிறாங்க, எப்போதுமே மன்னாவா சாப்பிட ஒரு மாதிரி இருக்கு, நாங்க எகிப்து தேசத்துல இருக்கும்போது வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், கும்மிட்டிக்காய் சாப்பிட்டோம், இறைச்சி பாத்திரம், கறி சட்டிக்கு பக்கத்துல உட்காந்து கறி குழம்பு தின்னோம். இங்க வந்து பார்த்தா வெறும் மன்னாவா இருக்கு, என்ன இது இப்படி இருக்குதே அப்படின்னு ரொம்ப முறுமுறுக்கிறாங்க. அப்புறம் மோசைகிட்ட போய் கொஞ்சம் பேர், ஐயோ எங்களுக்கெல்லாம் இறைச்சி இல்லாம இருந்தா சரிப்பட்டு வராது, நாங்கெல்லாம் வந்து பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு போறோம்னு எங்களை கூட்டு வந்து இறைச்சி கூட இல்லை இங்க, இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை பேருக்கு கேட்குது?
ஆண்டவர் பார்த்தார், இந்த ஜனங்களுடைய முறுமுறுப்பு, இந்த ஜனங்களுடைய விசாரம், நிர்விசாரம், ஜனங்களுடைய கோபம் எல்லாம் அப்படி இப்படிமா மோசே என்கிற ஊழியக்காரனுக்கு விரோதமா எழும்பி கல்லெறியலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் என்ன பண்ணாரு? மோசே, நீ பயப்படாத, நாளைக்கு இந்த பாளையத்தை சுற்றிலும் பாளையத்துக்குள்ளும் என்ன இருக்கும்? காடை. காடை தெரியும் தானே? காடைக்குருவி பார்த்துருக்கீங்களா? அந்த காடைக்குருவியை நானே கொடுக்குறேன்றார். அல்லேலூயா. அப்போ மோசே யோசிக்கிறான், எப்படி இவ்வளவு ஜனங்களுக்கு இறைச்சி கொடுப்பாரு அப்படின்னு ரொம்ப சிந்தனை. ஆனா இரண்டாவது நாள் பார்க்கும்போது இந்த பக்கம் போனா ஒரு நாள் பிரயாணம், இந்த பக்கம் போனா ஒரு நாள் பிரயாணம் தூரம். அவ்வளோ வந்து காடை குமிஞ்சு கிடக்கு. எவ்வளவு உயரத்துக்கு? ஒரு முழ உயரத்துக்கு. ஒரு முழங்கிறது 1.5 அடி. சரிதானா? அல்லேலூயா. ஆண்டவர் அனுப்புகிற காற்று காடைகளை கொண்டு வந்து குமிக்கிற காற்று. நீ கேட்கிறத விருப்பத்தை நிறைவேற்றுகிற காற்று. அல்லேலூயா. அது அற்புதத்தின் காற்று. தேவனிடத்திலிருந்து விடப்படுகிற அனுப்பப்படுகிற காற்றுக்கு பேர் என்ன? அற்புதத்தின் காற்று. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஜெபித்து கேட்டீங்கன்னா ஆசீர்வாதத்தை காத்த அடிச்சுன்னு வந்து உங்க வாழ்க்கையில போடும். எத்தனை பேரு ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. எவ்வளவு நன்மைகள் வேணும் கேட்டுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற காற்று ஒண்ணு அவர்கிட்ட இருக்கு. அந்த காற்றை அவர் அனுப்பும் போது எங்கெல்லாம் ஆசீர்வாதம் இருக்குதோ அந்த ஆசீர்வாதத்தை அதை அடித்து கொண்டு வந்து உங்க முன்னால போடும். ஆமென். அல்லேலூயா. அப்படி ஒரு காற்றை வச்சிருக்காரு ஆண்டவர். இன்னைக்கு அந்த காற்றை அனுப்புவதற்கு நாம ஜெபிக்கணும், அவ்வளவுதான். ஆமென். இரண்டாவது அவரிடத்திலிருந்து வருகிற காற்று என்ன? அவர் அனுப்புகிற காற்று என்ன? எரேமியா 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எரேமியா 4:12.
இதை பார்க்கிலும் பலமான காற்று என் காரியமாய் வரும்.
இதை பார்க்கிலும் காற்று என் காரியமாய் வரும்.
இப்பொழுது நானும் அவர்களோட நியாயம் பேசுவேன்.
இப்பொழுது நானும் அவர்களுடைய நியாயம் பேசுவேன். அல்லேலூயா. தேவனிடத்திலிருந்து வருகிற பலமான காற்று என்ன தெரியுமா? தேவனுடைய நியாயத்தை அவர் பேசுகிற காற்று. தேவன் தன்னுடைய நியாயத்தை உங்களோட பேசும்போது அது பலமான காற்றாக வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வசனம் சொல்லுது இல்லையா? ஒரு பெரிய இரைச்சல் வந்தது, அதுல கர்த்தருடைய சத்தம் கேட்டது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய இரண்டாவது காற்று என்னன்னா, அவருடைய நியாயத்தை இந்த உலகத்துக்கு எடுத்து பேசுகிற காற்று. அல்லேலூயா. தன்னுடைய நியாயத்தை உங்க முன்னால எடுத்து வைப்பாரு. உங்க நியாயத்தையே பேசிட்டு இருக்க கூடாது. எப்போதும் கர்த்தருடைய நியாயத்துக்காக நீங்க கீழ்ப்படியணும். கர்த்தருடைய நியாயத்துக்காக காத்திருக்கணும். அவர் நியாயத்தையும் நான் கை கொள்ளணும்னு ஆசைப்படணும். அவர் நியாயம் எப்போதுமே அவருடைய நியாயத்துக்கு நான் கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்னு நீ விரும்பணும். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க நியாயத்தை தான் பேசுவீங்க. நாங்க இந்த குடும்பத்துல இருந்து வந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், இப்படி வந்தோம், அப்படி வந்தோம், எங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும், நாங்கெல்லாம் ஞானஸ்நானம் எடுத்துட்டா எல்லா ஜாதியும் வச்சு வைக்கிறா, வச்சு வைக்காதா, நாங்கள் கொல்லியெல்லாம் வைக்க வேண்டாமா, எங்களுக்குன்னு ஒரு காலம் இருக்கு, அப்படி இப்படின்னு உங்க நியாயத்தை சொல்லிக்கிருப்பீங்க. சத்தியத்தை கை கொள்ள சொன்னா அதுக்கு ஒரு காலத்தை பார்த்து இருப்பீங்க, உங்க நியாயத்தை சொல்லி இருப்பீங்க. அல்லேலூயா. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுன்னா உங்க நியாயத்தை சொல்லுவீங்க. ஏப்பா சபை பக்கமே வரமாட்டான்னா உங்க நியாயத்தை சொல்லுவீங்க. ஏன் அனுதினமும் ஒரு நாள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனா என்ன அப்படின்னு கேட்டா உங்க நியாயத்தை பேசுவீங்க. ஆனால் இங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன? தேவன் தன்னிடத்திலிருந்து ஒரு வல்லமையான ஒரு பலமான காற்றை அனுப்புவார். அந்த காற்று வழியாக தம்முடைய நியாயத்தை பேசுவார். அல்லேலூயா. அப்படி பேசுறதுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா, நீங்க நியாயத்தை கை கொள்ளாத ஆளா இருந்தா உங்களை அதை அழிக்கும். ஆமென். நியாயத்தை கை கொள்ற ஆளா இருந்தா அந்த காற்று உங்களுக்கு ஆசீர்வாதமா. தேவன் தன்னுடைய நியாயத்தை வெளிப்படுத்துகிற காற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் படிங்க.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல
பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல
வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி,
வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி
அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லேலூயா. பரவ செய்கிற காற்று. எதை பரவ செய்யும்? அக்கினிமயமான நாவுகள் போன்ற பிரிந்திருக்கிற நாவுகள் அப்போஸ்தலர்கள் மேல வந்து இறங்கியிருக்கு. இறங்கினத உலகம் முழுவதற்கும் பரவ செய்கிற அக்கினி காற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அக்கினி காற்றானது வந்து இறங்கின உடனே எல்லாருக்குள்ளேயும் அந்த பரிசுத்த ஆவியின் அக்கினி பற்றி எரிந்தது. எல்லாரும் எழுந்து நின்று வீரம் கொண்டார்கள், ஜெயம் கொண்டார்கள். எல்லாரும் உலகத்தில் இருக்கிற அனைத்து பாஷைகளிலும் பேசத் தொடங்கினார்கள், அந்நிய பாஷையில பேசத் தொடங்கினார்கள். அன்றைக்கு அவர்கள் பெற்றுக்கொண்ட காற்றானது அவருடைய ஊழியத்தையே மாற்றியது. இதுக்கு முன்னால் எப்படி இருந்தாங்க? இயேசு பிடிக்க வந்தா எல்லாம் ஓடி போயிடுவாங்க. அல்லேலூயா. பசியா இருந்தா ஒருத்தன் ஓடிடுவான், சந்தேகப்படுவான், ஆண்டவர் சொல்ற வார்த்தையை கேட்க மாட்டான். படகுல ஏறி இயேசு படுத்துட்டாருன்னா இவங்கெல்லாம் தூங்கி, இவங்கெல்லாம் கும்மாளம் கொண்டாட்டம் போட ஆரம்பிச்சிருவான். பிறகு காற்று கடல் வந்தா இயேசுவே உனக்கு கவலை இல்லையான்னு கேட்பாங்க. அல்லேலூயா. இயேசு கடல் மேல நடந்து வந்தா ஐயோ பிசாசும்பாங்க, பயந்துருவாங்க. அப்படிப்பட்டவர்களா இருந்தவர்களை இந்த அக்கினி காற்று வந்து இறங்கின உடனே அவருடைய வாழ்க்கையை மாற்றம் அடைய பண்ணி மறுரூபமாக்கிச்சு. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. நான்காவது ஒரு காற்றை சொல்லுகிறேன். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆதியாகமம் 8:1.
தேவன் நோவாவையும் அவனோட பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும்
தேவன் நோவாவையும் அவனோட பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும்
சகல நாட்டு மிருகங்களையும்
சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார்.
நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார்.
தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார்.
அப்பொழுது அப்பொழுது ஜலம் அமர்ந்தது.
அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. அல்லேலூயா. பாருங்க, இரவு பகலா 40 நாட்கள் பயங்கரமான வெள்ளம். எல்லா மலைகளுக்கு மேல 15 முழ உயரத்துக்கு என்ன இருந்துச்சு? தண்ணி இருந்துச்சு. அரராத் என்கிற மலையின் மேலே கப்பல் மிதந்து கொண்டிருக்கிறது. நோவாவுடைய குடும்பம், காட்டு மிருகம் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. பூமியிலே மறுபடி உலகத்தை ஜனிப்பிப்பதற்கு, மறுபடி மனித ஜென்மங்களை வளர்ப்பதற்கு, உருவாக்குவதற்கு, மிருகங்களை உருவாக்க ஒரு செட்டு வச்சிருக்காரு மேல. இப்ப தண்ணி கொந்தளிக்குது. இப்ப கடல்ல இருக்கிற தண்ணி எப்படி இருக்கு? அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும், பார்த்திருக்கீங்களா? அங்கேருந்து வரும், ஓடு சவுண்டு போட்டு வரும், பொத்துன்னு வந்து விழுந்து அப்படியே கொஞ்சம் தூரத்துக்கு மேல வரும். நம்மளாம் என்ன செய்வோம்? பார்த்து பயந்து பின்னால ஓடுவோம். ஏன்னா அவ்வளவு பயங்கரமா அலை வந்துகிட்டே இருக்கும். என்னைக்காவது அலை நிற்குமா? ஏன் அலை அப்படி நிற்கும்? ஏன் அப்படி அலை வருது தெரியுமா உங்களுக்கு? ஏன் அப்படி அலை வருது தெரியுமா? அவ்வளவு ஆழமான ஜலம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ஜலத்துக்குள்ளே காத்து புகுந்து தூக்கிட்டு வருது. ஆழமான ஜலமும் காற்றும் இருக்கிற இடத்துல அப்படிப்பட்ட அலைகள் ஏறி இறங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அதுல யாரும் மனுஷங்க நடந்து போக முடியாது, இழுத்துட்டு போயிடும். பயிற்சி இல்லாம உள்ள போக முயற்சிக்க கூடாது. படகு என்ன செய்யும்? அப்படி உள்ள செலுத்தும் போது இப்படி தூக்கும் படகை. இருந்தாலும் அந்த இன்ஜினை அமுக்கி முன்னால போய் நின்று அப்படி தள்ளி கீழே தள்ளி விட்டு அப்படி படாத பாடுபட்டு தான் குறிப்பிட்ட தூரம் போனாலும் இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். கடலுக்குள்ள போய் பாருங்க. ஒரு நாள் எல்லாரையும் கடல்ல போய் கூட்டிட்டு போறாங்க. கன்னியாகுமரி போனோம்னாக்கா கடலுக்குள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அல்லேலூயா. ஆடிக்கிட்டே இருக்கும் கடல், இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும் தண்ணி. நான் போயிருக்கேன் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும். அதுக்கு மேல படகை ஓட்டுங்கடா, விடுங்கடா, கரையில விட்டுருங்கடா அப்படின்னு கரையில விட்டு. அல்லேலூயா. இதே போல அந்த நோவாவின் காலத்துல ஏற்பட்ட ஜல பிரளயம்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரளயம்னா என்னது? கொந்தளிப்பு. அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கு. கப்பல் மேல இருக்கு. ஆண்டவர் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் நினைத்தருளினார். அப்பொழுது அவரிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட காற்று அந்த ஜலத்தை அமர பண்ணிற்று. அந்த ஜலத்தை கொஞ்சம் கொஞ்சமா அமர்த்தி கீழே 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 வடிய பண்ணி அதுக்கு ஒரு சாஃப்ட்னஸை உருவாக்கி அதனுடைய கொந்தளிப்பை, அதனுடைய பிரளயத்தை ஆண்டவர் அப்படியே அமர்த்தி கொண்டே வந்தார்.
நோவாவும் அவனுடைய குடும்பமும் மறுபடி பூமியிலே பெருக ஆரம்பித்தார். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஒரு காத்து இருக்கு. அந்த காத்து என்ன காத்து? அமர்த்தும் காத்து. அல்லேலூயா. அது என்னது? மீட்பின் காத்து. நம்ம வாழ்க்கையில இருக்கிற சோதனைகளை எல்லாம் அமர்த்தும் காத்து. நம்ம வாழ்க்கையில கொந்தளித்துக் கொண்டிருக்கிற சோதனைகளை எல்லாம் அமர்த்தும் காற்று. எத்தனை பேருக்கு புரியுது? இந்த காத்தெல்லாம் வச்சிருக்காரு. ஆமென். இந்த காத்தெல்லாம் அவரு வச்சிருக்காரு. தயவு செய்து பயங்கரமான காத்து வச்சிருக்காரு, உதவியான காத்தும் வச்சிருக்காரு. அல்லேலூயா. அதை அமர பண்ணிட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற சோதனை, உங்க வாழ்க்கையில இருக்கிற வேதனை, உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைங்கிற காத்து புயல் அமரணுமா? ஏசப்பாவை நோக்கி வேண்டி அன்றைக்கு நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் பேழையிலிருந்து வேண்டிக் கொண்டார்கள். ஆண்டவர் அந்த ஜலத்தை அமர பண்ண போதும், அமரு. அல்லேலூயா. இறையாதே அமைதலாயிரு. இயேசுவை பார்த்தீங்கன்னா சீடர்களோட அடுத்த கரைக்கு போறாரு. கிளம்பிடுச்சு கடலு, கொந்தளிக்குது, கடுமையான அடி அடிக்குது. சீடர்கள்லாம் சத்தம் போடுறாங்க, ஐயோ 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 ஐயோ, நாங்க சாக போறோம் சாக போறோம்னு. ஏசப்பா எழும்பினார். அற்ப விசுவாசிகளை ஏன் சந்தேகப்பட்டீங்க, பயப்படுறீங்க அப்படின்னு எழுந்து காற்றையும் கடலையும் அமர்த்தினார். அந்த இயேசு இன்னைக்கு நம்மோடு இருக்கு. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரளயத்தையும் சோதனையும் அமர்த்துகிற கர்த்தர் ஒரு காற்றை வச்சிருக்கிறார். அந்த காத்தை அமர்த்தி அனுப்பிட்டாருன்னா அதை அமர்ந்துடும். அந்த காற்று நம்ம வீட்டுக்குள்ள சோதனையான வீட்டுக்குள்ள பூந்துடணும். அல்லேலூயா. வேதனை நிறைஞ்ச வீட்டுக்குள்ள அந்த காற்று பூந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த இருக்கிற வேதனை சோதனை எல்லாம் அமர்ந்துடும். எத்தனை பேருடைய வாழ்க்கையில வேதனை சோதனை எல்லாம் அமரணும்? அப்ப அந்த காத்தை கூப்பிடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்தாவது யாத்திராகமம் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யாத்திராகமம் 15:10 ரெண்டு காற்றை நான் சொல்றேன். ஒன்று எதிரிகளை அமிழ்த்திய காற்று, இரண்டாவது தம் ஜனங்களை வெட்டாந்தரையிலே வழி நடந்து போக வைத்த காற்று. பாருங்க, கவனிங்க எல்லாரும், என்ன பாருங்க, இஸ்ரவேல் மக்களை கானான் தேசத்துக்கு அழைச்சிட்டு போறார். வழியில என்ன வந்தது? செங்கடல் வந்தது. இன்னைக்கும் செங்கடல் இருக்கு. உங்களுடைய நெட்ல போட்டு பாருங்க, செங்கடல்ல பெரிய பெரிய ஹார்பர்லாம் இருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய துறைமுகம், கடல் வழி கால்வாய் செங்கடல்ல இருக்கு. பெரிய பெரிய வியாபாரங்கள் நடக்குது. அந்த கடலைகிட்ட இஸ்ரவேல் மக்கள் வந்தபோது எல்லாரும் பயந்தாங்க. ஆண்டவர் சொன்னார், மோசே உன்னுடைய கோலை நீட்டுறா. கோலை நீட்டினா ஒரு காற்று புறப்பட்டது. அந்த காற்று சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தது. சமுத்திரத்தின் நடுவில் ஒரு வழி தோன்றியது. வழியிலே தம்முடைய ஜனங்களை நடத்தினார். எல்லாரையும் அனுப்பிவிட்டாரு. அனுப்பி நல்ல ஆழமான இடத்துக்கு அனுப்பிட்டு எதிரிகளை எல்லாம் பின்னால வர வச்சாரு. நடுவில் அவர் வந்து நின்றுகிட்டார். ஆமென். இந்த காற்றானது தேவ பிள்ளைகளுடைய நடைப்பயணத்தை, நடைபாதையை அப்படியே மதில்களாக்கிட்டு எதிரிகளுடைய நடைபாதையை மூடி சமாதி வச்சிருச்சு. ஆமென். எதிரிகளுடைய நடைப்பயணத்தை, நடைபாதையை சமாதியாக்குகிற காற்று, தேவ பிள்ளைகள் நடக்கிற நடைபாதையை இறுக பண்ணி வெட்டாந்தரையாக்குகிற காற்று, தண்ணீரை மதிலாக்குகிற காற்று. கேட்டிருக்கீங்களா அந்த காற்றெல்லாம்? பைபிள்ல இந்த காத்தெல்லாம் தேடி பார்த்துருக்கீங்களா? ஆண்டவர் என்னோட பேசினேன். அல்லேலூயா. இப்படிப்பட்ட காற்றெல்லாம் வச்சிருக்காருயா. நம்மெல்லாம் டயருக்கு பம்படிக்கிறோமே, அந்த காற்றை நினைச்சுக்கிறோம். அல்லேலூயா. அது சீக்கிரம் இறங்கிரும். இருக்கிற வரைக்கும் வண்டி ஓடும். ஒரு நாள் முள்ளு குத்திடுச்சுன்னா பொசுக்குன்னு வெளியே போயிடும். பலூனுக்குள்ள இருக்கிற காற்று பொசுக்குன்னு வெளியே போயிடும். ஆனால் கர்த்தரிடத்தில் இருக்கிற காற்று வல்லமையான காற்று. அந்த காற்றை உனக்கு ஆண்டவர் எப்பப்ப அனுப்பணுமோ அப்பப்போ உதவி அனுப்பணும்னா நீ அவருக்குள்ளேயே இரு. இல்லைன்னா அதே காற்று உன் தலையை கொண்டு போறது நிச்சயம். உன் தலையை உடைக்கிறது நிச்சயம் ஆண்டவருடைய காற்று. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. ஆறாவது சங்கீதம் 147:18. சங்கீதம் 147:18. ஆறாவது காற்று. சீக்கிரம் முடிச்சிடுறேன். 147:18 படிக்கலையா?
அவர் தமது வார்த்தையை அனுப்பி
அவர் தமது வார்த்தையை அனுப்பி
அவைகளை உருக பண்ணுகிறார். அவர் அவைகளை உருக பண்ணுகிறார்.
அவைகளை உருக பண்ணுகிறார்.
தமது காற்றை வீசும்படி செய்ய
தமது காற்றை வீசும்படி செய்ய தண்ணீர்கள் ஓடும்.
தண்ணீர்கள் ஓடும்.
அல்லேலூயா. தண்ணீர்களை ஓட வைக்கிற காற்று. ஏசப்பாவுடைய காத்து என்ன காத்து? தண்ணீர்களை ஓட வைக்கிற காற்று. சரி, இதுக்கு ஒரு ஆவிக்குரிய விளக்கம் தானே.
ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புறாரு, பனி உருகுது. காத்து அனுப்புறாரு, தண்ணி ஓடுது. அல்லேலூயா. இப்ப ஆறு பல மைல் தூரம் ஓடி வரணும்னா அதுக்கு என்ன வேணும்? ஆறு இப்படி ஓடுது, தண்ணி வருது, தண்ணியை திறந்து விட்டோடனே அது பல மைல் தூரம் வந்துருமா? காத்து இருந்தா தான் வரும். அதே போல நம்ம ஆண்டவர் தண்ணீர்களை ஓட பண்ணுகிற காத்தை கையில வச்சிருக்கார். தண்ணீர் என்ன தெரியுமா? நம்ம தான் தண்ணீர், நம்ம தான் தண்ணீர். சில வேளை சோர்ந்து நின்றுவோம், சில வேளை தளர்ந்து போய் சபைக்கு வராம நின்றுவோம், சில வேளை ஜெபிக்காம படுத்துக்கிறோம். இன்னைக்கு ஒருத்தி சொல்றா, நேற்று சென்னையிலேருந்து வந்தாலும் இன்னைக்கு காலையில ஜெபத்துக்கு என்ன எழுப்பாம தூங்கியிருக்கா. என்னன்னா, எப்பவுமே ஜெபம் பண்ணா போகுது, இப்போதான் ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்பாரா அப்படின்னு எல்லாரும் ஒரு நிர்விசாரத்தில் இருக்கிறோம். நம்ம பல முறையில சோர்ந்து போயிடுறோம், விசுவாசத்தை விட்டு விலகி இருக்கிறோம், உக்காந்து போயிடுறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில தளர்ந்து போயிடுறோம், சோர்ந்து போயிடுறோம். ஒண்ணு நம்மளால என்ன பண்ண முடியல, உற்சாகமா வாழ முடியல. ஆண்டவர் இந்த கட்டிப்பட்ட இருதயத்தை உருக பண்ணி சோர்ந்து போன நம்முடைய வாழ்க்கையை ஓட வைக்கிறார். அந்த காத்து யார் தான்? ஆண்டவர்கிட்ட இருக்கிற காத்து. அல்லேலூயா. தண்ணீர்களை ஓட பண்ணுகிற காற்று. போதுமா? இன்னொரு 3 பாயிண்ட் இருக்கு. சரி, நம்ம எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரிடத்துல காற்று இருக்கிறது பிள்ளைகளே, தயவு செய்து யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு எந்தெந்த காற்று வரணும்? உங்களை நியாயம் தீர்த்து தலையை உடைக்கிற காற்று வரணுமா? உங்களை ஆசீர்வதிக்கிற காற்று வரணுமா? எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. கண்களை மூடி ஜெபிங்க. ஏசப்பா, என் வாழ்க்கையை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, என்னை நடத்துகிற காற்று, என்னை உற்சாகப்படுத்துகிற காற்று என் வாழ்க்கையில கடந்து வர வேண்டும். ஹல்லேலூயா.